அஞ்சாத படைத்த வீரர் அதிமோகன குணசிங்காரம். அஞ்சாத படைத்த வீரர் அதிமோகன குணசிங்காரம். ஆ ஆ நானே நானே கண்டு நடைவிட நானே ஆ.
கட்டோர்கள் கதிகளுக்கு கொண்ட என்ற வீரத்தால் 30 முக்கோடி தேவர்கள் 44 அனைவரும் இந்த பாதாளம் ஆளக்கூடிய மயில் ராவன் என்றால் நடு வேண்டும். அப்படி இருக்கேன் இந்த பாதாள யோகி ஆளக்கூடிய மயில் ராவன் என்று அழைத்து சீர சிறப்பாடு வந்து முடியும். அப்படி இருக்கேன் எனக்கு முன்னால் வரக்கூடியவன்.
விதவிதமா கோழி கறி பிரியாணி நீங்க காலத்தான் கேட்டு பாரு.
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி உங்க காலத்தான் கேட்டு போற வேமானி.
நானு விதவிதமா கோழி கறி பிரியாணி நீ உங்க காலத்தான் கேட்டு பாரு வேமானி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன்
பலே
என் அக்கா பொண்ணு எங்களை நான் வச்ச பாரு நாங்க ரெண்டு பேரும் பிரியல, எங்கேயும் போய் பிரியல.
டாவு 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 டா.
நீ தூக்கு மாட்டின்ச்சா? ஐயோ எதுமா கிடையாது, எதுமா
நான் தூக்குமாடி சாவத்துக்கான ஒரு கூட்டம் வச்சிருக்கேன்.
ஐயோ கிடையாது.
ஐயோ எதுமா, ஒரு நாள் மார்கழி மாசம்,
ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால வீட்டு முன்னால
ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால காலையில எழுந்து கோலம் போடுவீங்க, கதவு தமிழுக்கு நானும் எழுந்து நான் எழுந்து பார்க்கையில என்ன பொண்ணு குமரிய கண்ணுல பார்த்துட்டா நான் அவளை பார்த்தேன்,
அப்புறம் பலே
நான் அவளை பார்க்கல.
அவ என்ன பார்த்தா, கண்ணும் கண்ணும் பார்த்து கீச்சு மூத்திரம் வந்து
எங்க வந்து முட்டிச்சு முத்ரா?
முட்டிக்கிச்சு.
எங்கடா முட்டிச்சு? மட்டாயா போட்டாயே எனக்குள்ள வரக்கூடியவன் என்று என் காலதாமதம்.
என்ன ஆமா, ஐயோ அது ஏஜமான்னு கேக்குறேன்.
நான் கேட்க போவது யாரு கேப்பா? யாரு கேப்பா?
ஐயோ எப்பா நீ தான் கேட்கக்கூடாது எஜமா.
நான் கேட்க வேண்டும். அதற்கு தக்கதுவாறு பதில் சொல்லணும்.
ஐயோ ஆமா, எங்க அப்பங்கிற மாதிரி எங்க அப்பங்காரு
என்னத்து காலதாமதம்? உன்னை பெற்றெடுத்த தந்தை துரோகமா?
எனக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டான். ஆமா, எனக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டான்.
என்ன துரோகம்? என்னடா துரோகம்?
அட பெரிய துரோகம்.
ஒரு வாய் திருமணம் ஏதாவது செய்திருக்கவில்லையா?
அட கல்யாணம் என்ன கல்யாணம், அந்த கல்யாணம் கூட அவனே கட்டிட்டு முடியும், எனக்கு வேணாம்.
வீடு ஏதாவது கட்டி தரவில்லையா?
அட வீடு என்ன வீடு, அந்த வீடை கூட அவனே வச்சுட்டு எனக்கு வேணாம்.
அப்படி என்றால் ஏதாவது சொத்தில் பாகம் தரவில்லையா?
அட சொத்து என்ன சொத்து, அந்த சொத்தை அவனே வச்சு அழிச்சு போட்டு எனக்கு வேணாம்.
அப்படி என்றால் அப்படிப்பட்ட துரோகம் என்ன துரோகம்?
எனக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டான்.
என்னடா துரோகம்?
அந்த துரோகத்தை நினைக்கும் போது அப்படியே என் ரத்தம் கொதிக்குது.
அப்படிப்பட்ட துரோகமா?
ஆமா, அட எனக்கே தெரியாம எங்க அம்மாவை வச்சுக்கிறான்.
அந்த அளவுக்கு என்ன துரோகம் செய்தான்? மட்டையா, உங்க அப்பா உங்க அம்மா வச்சிருக்காங்க, வேற யாரு வச்சிருப்பா?
என்ன நம்ம கம்பெனி போட்டிக்கார வச்சுக்க மாட்டாங்க.
அதுக்கு வேற அர்த்தம். மட்டையா மட்டையே, ஏண்டா காலத்தமிழ் கட்டுக்கட்டி விட்டளிக்கிறாய்?
என்ன எதுமா
டேய், இந்த பாதாள இலங்கை ஆளக்கூடிய மயில் ராவணன், மயில் ராவணன் வரவழைத்து சீர சிறப்பான வந்து அப்படி இருக்கேன்.
ஆளக்கூடிய மொழில் ரோமனன் உண்மை
இந்த 7 14 லோகத்திற்கு எனக்கு நிகர் யாராக இருக்கிறார்களா?
லோகத்துக்கும் ஐயோ யாருமே கிடையாது, கிடையாது.
ஒருவர் கிடையாது. தான் அனுபவத்தோடு சந்தோஷம் வந்து கொண்டிருக்கிறேன்.
உண்மை.
அடுத்து என்னை எதிர்ப்பவன் யாரு?
என்னை எதிர்ப்பவன் யாரே? என்னை எதிர்ப்பவன் யாரே? என்னை எதிர்ப்பவன் யாரே? ஈரேழு உலகில் என்னை எதிர்த்தாலும் என்னை எதிர்ப்பவன் யாரே?
என்ன பண்ற? ஏய், என்னடா வேலை?
ஐயோ எதுமா எதுமா இது கீரை கடையில மொத்தம் தானே இது.
எங்க போய் பந்து அடிக்கிறது? ஏய் மட்டாயா வடகே, அப்படி இருக்கேன்.
என்ன
சீர சிறப்போட வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்த பொழுதும் என்னோட அண்ணா தென்னிலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன் என்னை அழைத்ததாக செய்தி என்னுடைய திருவள்ளி சென்று அவருடைய பார்ப்போம்.
வேந்தன் ராவணேஸ்வரன் தெரியவில்லை.
புறப்படு.
முறப்பட.
எதுமா என்ன?
வாங்கி என்னோட அண்ணனை பார்ப்பதற்கு முன்பதாக என்னோட மகள் இருக்கின்றான்.
ஆமா, மகள் மகள் யாரா?
ஒப்பற்ற மகள், ஒரே ஒரு மகள். அதிருபாவதி.
என்னது 5 ரூபாட்டியா?
என்ன 5 ரூபாட்டியா?
அதிர்பாவதி.
ஓ
5 ரூபாய் டீ காலம் போச்சுடா.
வேற என்னது?
அதிருபாவதி
ஓ, அதிர்பாவதி.
என்ற அழகான ஒரு மகள் இருக்கிறார்.
ஆமா.
அதனால் நான் சென்று அழைத்ததாக என் மகள் அதிருபாவதி அழைத்தார்.
அப்படி
நைட் பெஸ்ட் பத்திரமா
பறையா பாறை இந்த பாவை கண்ணாலே கொலசாமி இந்த பருவ கையாலே என்னோட என்னோட ஏக்கமெல்லாம் வருது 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 வருது. பறையா பாறை இந்த பாவை கண்ணாலே கொலசாமி இந்த பருவ கண்ணாலே என்னோட என்னோட ஏக்கமெல்லாம் வருது வருது வருது. பெண்ணோடு தேரு மட்டும் சொர்க்கம் வந்து சேரும். தன்னால உள்ளம் இங்கே வாழும். பெண்ணோடு தேரு மட்டும் சொர்க்கம் வந்து சேரும். தன்னால உள்ளம் இங்கே வாழும். வானம் பாடி வருவை நாம ஏங்கியே வாழும். வானம் பாடி வருவை நாம ஏங்கியே வாழும். நான் அடிக்கிற
.
வணக்கம் வணக்கம். இந்த பாதாள இலங்கை ஆண்டு வரக்கூடிய வயதாளுக்கு மகளாக பிறந்து அதிருபாவதி என பெயர் பெற்று நான் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். அன்பும் சென்று என் தந்தை சந்திப்பது வழக்கம். எனக்குள்ளாக அன்பு வருவான். அன்பின் கனவிலே அடே அன்பு.
அம்மா அம்மா காவலாளின்னு வணக்கம் அம்மா.
வணக்கம் அன்பு. அன்பும் சென்று என் தந்தை சந்திப்பது வழக்கம் அல்லவா?
ஆமா, புறப்படுமா போலாம்.
புறப்பட்டு ஓடிவா.
டேய் கேவலே வரவா ஏய் வரவா
அம்மா
எங்க போகிறே மட்டையா சென்று என் மகளை கண்டு அழைத்து வந்த வரைக்கு எங்கடா என் மகன்?
அத வந்துருக்கிறாங்க மகாராஜா. ஆமா, அத வந்துருக்கிறாங்க மகாராஜாமா.
கூப்பிடு கூப்பிடு.
அப்பா பாதோ பணிந்தே
போலே. ஏய் பார்த்தாயா என் மகள் அதிருபாவதி என்ன ஒரு அடக்கம், என்ன ஒரு ஒடுக்கம்.
ஏய், பணிவு.
ஏய்
உக்காரு.
ஏடா ஏய் போடா. ஏய் பார்த்தாயா?
பணிவு.
போலே. ஓஹோய் மகளே. ஏய்
ஆச்சரிக்க.
ஆ
ஆமா
ஏய் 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 நாடா ஏய் ஏய் ஏடா
தலைவா,
பார்த்தாயா?
ஐயோ
ஏடா ஐயோ
ஐயோ ஐயோ, எங்க அம்மா
அட பாவி, எங்க அப்பாவுக்கு வாயெல்லாம்
ஏய் காதுல
காதுல புகை வருது, காதுல போயும் காதுல காதுல மட்டும் புகை வருது என்ன?
ஏய் மாட்டாயா எரி இருக்கிறதுக்கு வாயில போடுவேன்.
ஆடு நீ வேற
பாவி முதல் நாக்கா சுட்டு போச்சுடா.
ஐயா தப்பா எடுத்துக்காதம்மா.
ஏய்
ஐயோ எதுமா?
ஏண்டா எரி இருக்கிறதுக்கு வாயில போடுவாங்க.
ஆட நான் தெருவில் போறதுக்கு வாயில போட்டேன்.
திஷ்டி எடுத்து முன்னு போடணும், வாயில போடுவாங்க.
நான் வாயில போட்டேன்.
மாட்டாயா போடா போடா போடா.
சரி சரி, உக்காரு, உக்காரு.
என்னடா பண்ற?
இல்ல இல்ல உக்காரு.
ஏய், அமைதியா இருக்க வேண்டும் மகளே.
எதுமா?
ஏய் ஏய்
ஏய்
மகளே,
ஐயோ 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 ஐயோ
ஏய், என்னடா பண்ற? என்ன பண்ணுற?
ஐயோ ஐயோ
ஏய் மூதாவி, ஆளை தேட்டிங்கடா ஊத்துமுங்க.
அட நீ வேற என்ன எதுமா மேடையில உச்சா போட்டா
ஏய், யாரா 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 யார் உச்ச போறாங்க?
பின்னாடி எவ்வளோ இடங்குதா, உன் மேடை மேல உச்சா போவாங்க.
ஏய் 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 மட்டாயா, ஆளை தேத்து முன்ன ஊத்துறானா? ஆளை ஊத்துற இடமாடா இது?
ஐயா ஆளு முன்ன ஊத்துறதுக்கு மேல ஊத்திட்டா.
போடா அப்படி.
போறேன்.
வா ஏறா. ஓகே, சிம்மாசனத்தை தோடி தோடி சீக்கிரம் தோட்டா.
சிம்மாசனத்தை தொடங்கணுமா? ஓ தொடங்கிறேன்.
ஏய் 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 ஏய், என்ன பண்ற?
அட பன்னீர் போட்டு தொடச்சேன்.
எது பண்ணிடு? 10 நாளா பல்வாள் காமிக்கிறது பண்ணிடா.
உக்காரு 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 உக்காரு.
போடா ஒரு போடா அப்படி.
உக்காரு.
ஏய் ஏய் ஏய், என்ன வேலை?
சிம்மாசனத்தை நான் தான் தொடச்சிக்கிறேன். உன்னை யார் காலை கிளப்பி விடுங்க?
நான் உட்கார்ந்தா சிம்மாசனத்தை தோடிக்கணுமா?
நான் தான் தொடங்கிறேன்.
அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டேன்?
தொடச்சி தானே இருந்தேன்.
எது போடுற அப்படி
அதை போடுறேன்.
போடுறா? இப்படிதான் போடுவாங்களா?
நீ தான் போடுறாங்க.
நல்லா போடு.
ஓ நல்லா போடணுமா?
போடுற.
உக்காரு.
ஏய் ஏய் ஏய், என்னடா வேலை இது?
உக்காரு.
போடா அப்படி. கண்ணே,
உக்காரு உக்காரு.
ஐயோ, என்னதானா நினைச்சுக்கிறா?
கிடையாது, ஒண்ணும் இல்ல, உக்காரு.
உயிரோட சாவச்சிரு போல நீ.
இல்ல இல்ல உக்காரு.
இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கிறான் போல.
ஏம்மா பணிங்கம்மா.
ஏய்
அப்பா, உங்கள் அன்பு மகள் ஆதிமகள் அதிரமகளை வாழ்த்துக்கள் அப்பா.
ஏய்,
அப்பா, உங்கள் மகளை வாழ்த்துக்கள் அப்பா.
கண்ணே, என்றென்றும் நலமோடு வாழ வேண்டும்.
அப்பா,
ஆமா.
வா வா என் செல்வமே.
ஏய்
வாமா என் செல்வமே, வளர்வுள்ள தில்லகமே, வாமா என் செல்வமே.
ஏய், என் மகள் பார்த்தாயா? என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு அடக்கம், என்ன ஒரு ஒழுக்கம்.
என்ன ஒரு பணிவு. ஆஹா ஆமா.
ஏய், பெண் என்றால் இவளை அல்லவா சொல்ல வேண்டும்.
சொல்லணும், பார்த்து கத்துக்கணும்.
பார்த்து கத்துக்கணும். ஏய், பார்த்தா என்ன ஒரு பணிவு.
என்ன ஒரு பணிவு.
கண்ணே, பாலத்தை வளர்ந்தபடியால் நலமோடு வாழ வேண்டும்.
அப்பா, அப்பா, ஆகட்டும்
எதிரி மகளே அதிரூபாவதி, இந்த பார்த்தாயா உன்னை சின்ன சிறு வயதிலிருந்து பாலூட்டி சீராட்டி வளர்த்தி அழகாக வளர்த்து வருகிறேன்.
அப்பா.
நீ சொல்லணுமா?
அப்பா, அப்பா.
யார் உம்மா?
ஆடு எதுமா மகளுக்கு?
நான் கட்டெடுத்த மகள்.
ஆ
நான் கொஞ்சலாம், நீ எதுக்கு கொஞ்சற?
ஐயோ இல்ல எதுமா மகள்.
ஏய் வேலைக்கார நாயே, காலாளுடைய கையால் செய்யக்கூடியவன் தொடலாமா?
இல்ல தொல்ல.
யாரு யாரா அது?
யாரு யாரு?
பக்கத்து விட்டு பொண்ணா இது?
எதிர் வீட்டு பொண்ணு.
யார் எதிர்த்து?
இல்ல கிடையாது கிடையாது.
ஏய் மகளா இளவரசி எட்டுன்னு தான் பேசணும்.
இளவரசி. ஆமா இளவரசி அரிசி.
அதை கொடுக்கறதுல தானே போய் போய் போச்சு உங்களுக்கு.
ஐயோ கிடையாது.
போடாடி.
அம்மா வாயம்மா.
அப்பா
அது பவதி இதை பார்த்தையா?
ஆமா நம்ம பொண்ணு. ஆமா
யார் பொண்ணு?
நம்ம பொண்ணு எதுமா?
உனக்கு எனக்கு சேர்ந்து பொண்ணா?
அட நீயா?
என்ன கூட்டு பட்டா வராங்க?
அதெல்லாம் கிடையாது.
ஏய்
எதுமா இது யாரு பொட்டி?
நம்முடைய பொட்டி, நம்முடைய மிருதங்கா, நம்முடைய சாட்டி, அதெல்லாம் கூட்டு பட்டா பாத்த.
இது யாரு மிருதங்கம்? இது யார் ஜாட்டி? அதே போல நம்ம பொண்ணு அது. ஆட நான் வச்சுக்கிறேன்.
ஏய் மடையா வடகை.
ஆ தடியா.
ஏய் எதில் ஒன்னாலும் கூட்டு சேர்க்கலாம்.
ஆ ஆ ஆ சரி, நான் வச்சுக்கலான்னு பார்த்தேன்.
பிள்ளைகளை மனைவி மட்டும் கூட்டு சேர்க்கக்கூடாது. ஏய் அதுக்கு வேற அர்த்தம்.
ஆ சரி.
வாடி கண்ணி
ஆ
அப்பா
அதிபாவதி, இதை பார்த்தையா?
அப்பா சரிப்பா.
இதற்கோ வயதாகி விட்டது. அதனால் உனக்கு திருமணத்தை செய்து பார்க்கலாம் என்று ஆசைப்பட்டு விட்டேன்.
அப்பா
ஆயினால் தான் உன் அழைத்தேன். உன் விருப்பத்தை கேட்கலாம் என்று உன்னை அழைத்திருக்கிறேன். உன் விருப்பம் என்ன?
இத பாருங்களப்பா, எனக்கு திருமணம் எல்லாம் எனக்கு வேணாம் அப்பா.
சோ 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 அட எதுமா சோகம் வேணாம்னு சொல்லிட்டாங்க.
என்னவா?
சோகம்.
சோழ கொல்ல குறி ஓட்டிங்க வந்தியா?
ஆ இல்லை எதுமா
சோழ கொல்ல குறி ஓட்டிங்கெல்லாம் கூட்டியாந்தா சோழ சோழ தான் கிடப்பீங்க. ஏய்
எதுமா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. நான் கட்டிக்கிட்டா?
ஐயோ அப்பா
நான் கட்டிக்கிறேங்க.
ஏய் யாரா நினைச்ச?
ஆ யாரு?
பாதாள இலங்கை மயில்ராவனுடைய மகள்.
ஓ பாதாள இலங்கை. ஆமா மயில் ராவணன்.
மேல கை வச்சு பேசுற, மேல கை வச்சு பேசுற.
கிடையாது, நான் இனிமேல் பேசவே மாட்டேன். இல்ல நான் நாளைக்கு வரமாட்டேன்.
ஏய் ஏய்
ஆஹா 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 நான் பேசவே இல்லை.
நாளைக்கு ஏய் மேல கை வைக்கிற மட்டையா போடா
ஆ வைக்க மாட்டேன். ஆ தடியா பேச மாட்டேன்.
போடா எங்கே.
ஆ போயிட்டேன்.
அப்பா
அதிரூபாவதி, உனக்கு திருமணத்தை செய்து பார்க்கலாம் என்று ஆசைப்பட்டு விட்டேன். உன் விருப்பம்.
இத பாருங்களப்பா, நானும் சின்னஞ்சிருப்பேன். எனக்கு திருமணம் எல்லாம் வேண்டாம் அப்பா. நான் படிப்பு பட்ட படிப்புகள்லாம் இன்னும் படிக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆகினால் ஓ இப்போ திருமணம் வேண்டாம், பொறுமையாக திருமணம் செய்து கொள்கிறாய்.
எனக்கு திருமணம் எல்லாம் வேணாப்பா, வேண்டாம். அப்பப்பா அப்பா ஆகினால் இப்போ நான் மலரும் சென்று ஆடி பாட வேண்டும் என்று நினைக்கிறேன் அப்பா.
சரி, உன் விருப்பம் வர விடுகிறேன். ஆகினால் சென்று அப்படியா?
நான் மலரும் சென்று வரட்டுமா?
உன் விருப்பமே என் விருப்பம்.
அப்படியா?
யாரவா எவ்வளவு மகளோ சின்ன தெரிவன் மலர்வன் செல்கின்றால் ஆடி பட போகின்றால் துணியாக சென்று உறுதுணையாக இருந்து பத்திரமாக அழைக்க வேண்டும்.
ஏதுமா? ஆமா சொல்லிக்கின்றாங்க. ஆ ஆ ஆ ஐயோ நான் தூங்கி போடுறேன்.
போகலாமா?
எங்க
ஐயோ பத்திரமா தூங்கி வந்துடுறா. ஆ
சென்று விளையாடி விட்டு பத்திரமாக வந்து சேர வேண்டும்.
ஆமா
ஆகட்டும் அப்பா.
வருகிறேன்.
ஆ
அன்பே, மலர்வனம் செல்ல வேண்டும் அல்லவா?
அம்மா ஆமா.
ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டும்.
ஆ போலாம்.
போகலாமா?
ஆ போலாம்.
எப்படி தெரியுமா? ஏ தந்தானே தாமரப்பூ மாமா தந்தானோ, ஏ
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமாம், அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமாம், அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்மத்தாரின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உன்ன தன்னை ஊமையாக்கி தலை குனியே வைப்பதா? தலை குனியே வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பாய் ஏட்டிலே, எழுதி வைப்பாய் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
போட்டங்காய்க்கு போட்டதே பகிரம் செல்வதாம், அதை கேள்வி கேட்க இல்லாமல் பார்த்து நிற்பதாம்.
தோட்டங்காக்க போட்ட வேலி பயிரை தின்பதான், அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் ஏங்கி நிற்பதோ.
தோட்டங்காய்க்கு போட்ட வேலை பகிரத் என்பதாம், அது கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதாம்.
நான் ஒரு கை பார்க்கிறேன்,
நேரம் வரும் கேட்கிறேன், பூனையல்ல புலிதான் போக போக.
போக போக காட்டுகிறேன்
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு.
ஆணவ சிரிப்பு.
வணக்கம். இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், கண்டதும் சிரிப்பவன் காரியவாதி, தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாறி, ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், வாழ்விலே ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைத்து சிரிப்பவன் இந்த உலகத்தில் உயர்ந்த உண்மையான மனிதனாவான். நானும் தூர தண்டிக்கும் காலத்திற்கும் மகனாக பிறந்து நீலமேகன் என்று பெயர் பெற்று சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் அனுதினம் என்னுடைய தாயை சந்திப்பது வழக்கம். தாயை சந்திக்க வேண்டுமே. அம்மா. சுவாமி.